ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சத்து மாவு வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான டிஷ் தான் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவுல ஒரு இனிப்பான புட்டு வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு கர ரெண்டு கப்பு வந்து பால்வடியில் கொடுக்குற சத்து மாவு எடுத்து வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நமக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சி பிடிச்சி பிசைஞ்சு மேலே எடுத்து தூவி விட்டு பிசைஞ்சு நான் எப்படி எடுக்கிறேனோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா இறுக்கம் கொடுத்து பிசைஞ்சால் மட்டும்தான் சத்து மாவு வந்து ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட் இனிப்பாக இருக்கும் இந்த சத்து மாவுக்கு. வாங்க, இந்த மாதிரி நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்புறம் வந்து கைகளெல்லாம் சத்து மாவு ஏதாச்சும் ஒட்டி இருந்துச்சுன்னா அதையும் இப்படி எடுத்து விட்டு நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா இறுக்கம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சத்து மாவு வந்து பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் உருண்டையாக இருக்கணும். அதை உடச்சி விட்டு நல்லா வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுப்பில் வந்து இட்லி சட்டி வச்சுருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி தட்டுக்கு வந்து வச்சிடலாம். இந்த துணி வந்து ட்ரையாக தான் இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருக்க துணியை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கிளறி வச்சுருக்க அந்த சத்து மாவை வந்து நல்லா வந்து லேயர் லேயராக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்து சத்து மாவு வந்து நல்லா போட்டு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நல்லா ஒரு இதை வச்சு நல்லா அப்படி இப்படி விளக்கி விட்டுட்டு நம்ம சத்து மாவு தடுக்கிறது அந்த மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா வந்து மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் வந்து அதை நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் துருகி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சத்து மாவு வந்து வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து சத்து மாவு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு வடசட்டியில் கொட்டிட்டு கூட நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் துருவலை வந்து நம்ம நல்லா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ தேங்காய் துருவல் போடுறேன்னா, நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட சுகர் இருந்தாலும் சரி, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவு வந்து நாட்டு சர்க்கரையை வந்து இதில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு இந்த மூணையும் இப்போ வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் எப்படி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணால் போதுமா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கனால இந்த நாட்டு சர்க்கரை வந்து ஃபுல்லாமே மிக்ஸ் ஆகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா வந்து மசிச்சு விட்டு கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து சத்து மாவு வந்து நமக்கு வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது பால் வடையில் கொடுத்தாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப்.